அடை dosai செ எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம் வாங்க. பச்சரிசி, புழுங்கரிசி, உளுந்து, கடலைப்பருப்பு ஊற வச்சுக்கோங்க. அதில் வரமிளகாய் தண்ணி ஊற்றி சோம்பு போட்டு அரைச்சிக்கோங்க. சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி நறுக்கிக்கோங்க. மாவு ரெடி. மாவில் நறுக்கியதை போட்டுக்கோங்க. போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணியாச்சு. தேங்காய் போட்டு இப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ dosai ஊற்றலாம் வாங்க. dosai ஊற்றியாச்சு. நல்லா வெந்ததும் திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. சுவையான அடை dosai ரெடி.